மத்தேயு 7:13 சொல்லுங்க ப்ரோ. மத்தேயு 7:13 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். எப்படியா இடுக்கமான வாசல் வழியா போனாதான் நம்ம அந்த பரலோகத்தை போய் அடைய முடியும். போகிற காரியம் நமக்கு ஈஸியாக இருக்குது, செய்கிறதெல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்குது, எதுவுமே எனக்கு பிரச்சனை வரல, நான் நல்லபடியாக எல்லாத்துலேயும் போகிறேன் அப்படின்னா ஒரு செகண்ட் நான் யோசிப்பேன். நான் என்ன சொல்கிறேன், நான் செஞ்சுட்டு இருக்க வருஷம் ஒரு பிரச்சனையுமே வரலன்னா நான் என்னையே யோசிப்பேன், நம்ம கரெக்டாக தான் செய்கிறோமா, நம்ம தப்பு பண்ணலையா? ஏன்னா நம்ம செய்கிறதுல ஒரு பிரச்சனையுமே வராமல் இருக்குது. பிசாசு பார்ப்பான், நல்ல வழியாக திறந்து வச்சிருக்கேன், நல்ல பெரிய வழியாக திறந்து வச்சிருக்கேன், எல்லாரும் இப்போ நரகத்தில் போய் விழுங்க, எந்த இதுவுமே யாருக்குமே பிரச்சனை ஏற்படாது. அந்த வழியில் போகும்போது நமக்கு என்னென்னா ஒரு இதுவுமே இருக்காது. பரலோகத்துக்கு போகிற வழியில தான் முள்ளும் கல்லும் ஒன்றும் இல்லாமல் இடுக்கமான வாசல் வழியாக இருக்குங்கிறாரு. அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம தாண்டி அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம எவ்வளோ சர்வை பண்ணி இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்ம அந்த பரலோக வாழ்க்கையை அடைய முடியும். அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும், இதுதான் ஃபேக்ட். ஆண்டவர் நம்மளை பாதுகாப்பார். ஆனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வரும், வராதுன்னு சொல்லவே போகிறதில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரோங்கிறது மட்டும்தான் முக்கியம். ஆண்டவரை பிடிச்சிட்டோம்னாலே வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அந்த இடுக்கமான வாசல் வழியாக நம்ம வருந்தி அந்த இதில் போனால் மட்டும்தான் அந்த பரலோகத்தை அடைய முடியும். இல்லைன்னா அந்த வழி விஸ்தாரமாக இருக்கிற வழி, அந்த விரிவாக இருக்கிற வாசல் வழியாக ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல சுகமான வாழ்க்கையாக வாழ்ந்து போயிட்டு இருந்தோம்னா அந்த நரகத்தில் போய் வெல்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்? என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை பிடிச்சிட்டு, அவர் கரத்தை பிடிச்சிட்டு, இந்த பைபிளை பிடிச்சிட்டு, அந்த பிரேயரை பிடிச்சிட்டு அவரை நோக்கி போங்க. எந்த பிரச்சனையிலும் இல்லாதீங்க. எந்த வில்ற பிரச்சனைனாலும் அவர் உங்களை காப்பாற்றுவார். ஏன்னா இடுக்கமான வாசல் வழியாக போனால் நம்ம அந்த பரலோகத்தை தான் அடைய போகிறோம். இதை தான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா தனியாக மெசேஜ் பண்ணுங்க. அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.